வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோகரா. பழனி ஜமீன் விஜயகிரி வேலச்சின்ன ஐயன் ஐயா திருவாயமுதருடைய பழனி பிள்ளைத்தமிழ் என்ற அதி அற்புதமான மிக உயர்ந்த பாராயண நூலில் இப்பொழுது ஐந்தாவது பருவம் முத்த பருவத்தில் உள்ள பாடலை பார்க்க போகிறோம். முத்த பருவங்கிறது 11வது மாதத்தில் நிகழ்வது. இது பிள்ளையை முத்தம் விடும்படி வேண்டி கூறுகின்ற அற்புதமான பருவம். இப்போ இந்த பருவத்தில் முதல் பாட்டு பழனி பிள்ளை தமிழில் 14வது பாட்டு. மாலிடந்தனின் மேவு முத்தும் உயர் வாரண மறுப்பில் பிறந்த முத்தும் மங்கேர் கழுத்து முத்தும் சாலி தன்னிடம் வகைபெற விளைந்த முத்தும் கோலமிகு கண்ணர் கணுக்கள் தோறுமே வெண்மை குன்றாது தோன்று முத்தும் கோகனக முத்தும் இப்பியின், அதாவது முத்தும் சிப்பியின், அது வந்து சந்தத்தினால குறுகி வந்திருக்கு. கோகனக முத்தும் சிப்பியின் முத்தும் மேலான குறுநிற சங்கு முத்தும் சாலவே வரையினும் கடலினும் சேற்றினும் தரையினும் வானிடத்தும் தானுலைந்துடைபட்டு விலைபடுவாகையால் சரியென்பதில்லை. அதனால் பால் மனம் கமழ் தர தேன் வழிந்து ஒழுகு நின் பவளவாய் முத்தமருடே. பழனிவளர் சிவகிரியில் மருவுகுரு தேசிகா பவளவாய் முத்தமருடே. பாடல பதம் பிரிச்சோன்னா பாடலுடைய சுகம். ஆஹா, என்ன சொல்றார்? மாலிடம் தனின் மேவும் முத்தும் உயர் வாரண மறுப்பில் பிறந்த முத்தும் மங்கேர் கழுத்து முத்தும் சாலி தன்னிடம் வகைபெற விளைந்த முத்தும் கோலமிகு கண்ணல் கணுக்கள் தோறுமே வெண்மை குன்றாது தோன்று முத்தும் கோ கனக முத்தும் சிப்பியின் முத்தும் மேலான குறுநிற சங்கு முத்தும் சாலவே வரையினும் கடலினும் சேற்றினும் தரையினும் வானிடத்தும் தான் உலைந்து உடைபட்டு விலைபடுவ ஆகையால் சரியென்பதில்லை. அதனால் பால் மனம் கமழ் தர தேன் வழிந்து ஒழுகும் நின் பவளவாய் முத்தமருளே. பழனிவளர் சிவகிரியில் மருவு குரு தேசிகா பவளவாய் முத்தம் அருளே அப்படின்னு எம்பெருமான்கிட்ட முத்தம் கேட்கிற அற்புதமான பாடல். இப்போ இந்த பாட்டுக்கு முதல் என்ன சொல்றார்? திருமாலிடத்தில் உள்ள முத்து, யானையின் நீண்ட கொம்பில் இருக்க அங்கிருந்து பிறந்த முத்தும், பெண்கள் கழுத்துல தோன்றுமே அந்த முத்தும், கரும்பின் கணுக்களில் தோன்றிய வெண்முத்தும், தாமரை முத்தும், சிப்பி முத்தும், சங்கு முத்தும் மலையிலும் கடலிலும் சேற்றிலும் நிலத்திலும் வானத்திலும் துன்பப்பட்டு உடைபட்டு விற்கவும் பெறுவன. இந்த முத்தெல்லாம் எப்படி அதனுடைய லைஃப் சைக்கிளை பார்த்தீங்கன்னா எப்படிலாம் வருது? மலை, கடல், சேறு, நிலத்தில் வானத்தில் துன்பப்பட்டு உடைபட்டு விற்கவும் பெறுகின்ற முத்து. அதனால அந்த முத்தெல்லாம் எனக்கு வேண்டாம் ஐயா, எனக்கு ஒரே ஒரு முத்து வேணும். என்ன? பால் மனம் கமழ தேன் வழிந்து ஒழுகுதே உன் பவளவாய். அந்த பவளவாயிலிருந்து சிந்துகின்ற ஒரு முத்தம் இருக்கே, அந்த முத்தத்தை மட்டும் கொடு, அந்த முத்து என்ற முத்தத்தை மட்டும் கொடு, அந்த முத்து மட்டும் எனக்கு போதும், மற்ற முத்தெல்லாம் வேண்டாம் எனக்கு.
திருமாலிடத்துல இருக்க முத்து வேண்டாம், யானைகிட்ட இருக்க முத்து வேண்டாம், பெண்கள் கழுத்தில் தோன்றுமே அந்த முத்து வேண்டாம், கரும்பின் கணுக்கள் தோன்றுமே வெண்முத்து வேண்டாம், தாமரை முத்து வேண்டாம், சிப்பி முத்து வேண்டாம் ஐயா, சங்கு முத்து வேண்டாம். இந்த முத்துக்கெல்லாம் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு, குறை உண்டு. குறையே இல்லாத முத்து என்ன? பால் மனம் கமழ தேன் வழிந்து ஒழுகும் உன் பவளவாய் சிந்துமே முத்தம். அந்த ஒரு முத்தத்துக்கு ஈடு இணையாகுமா இந்த முத்தெல்லாம்? அந்த முத்த குடையா பழனி முத்தையான்னு எம்பெருமான்கிட்ட கெஞ்சுகிற அற்புதமான கெஞ்சி கொஞ்சுகிற பாடல். பழனி பிள்ளைத்தமிழ் அல்லவா, அதனால கொஞ்சுகிற பாடல். இந்த அற்புதமான பாடலை எம்பெருமான் திருவடியில் சமர்ப்பித்து அவன் முத்தம் தர அவனிடம் நாமும் கெஞ்சுவோம். முருகாச்சலம். மாலிடம் தன்னின் மேவும் முத்தும் உயர் வாரண மருப்பில் பிறந்த முத்தும் மங்கையர் கழுத்து முத்தும் சாலி தன்னிடம் வகை பெற விளைந்த முத்தும் கோலமிகு கண்ணல் கணுக்கள் தோறுமே வெண்மை குன்றாது தோன்று முத்தும் கோ கனக முத்தும் சிப்பியின் முத்து மேலான குறுநிற சங்கு முத்தும் சாலவே வரையினும் கடலினும் சேற்றினும் தரையினும் வானிடத்தும் தான் உலைந்து உடைப்பட்டு விலைப்படுவ ஆகையால் சரியென்பதில்லை. அதனால் பால் மனம் கமழ் தர தேன் வழிந்து ஒழுகும் நின் பவளவாய் முத்தம் அருளே. பழனி வளர் சிவகிரியில் மருவு குருதேசிகா பவளவாய் முத்தம் அருளே, பவளவாய் முத்தம் அருளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபணி பெருமான் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனி ஜமீன் விஜயகிரி வேலச்சின்னவேனை அவர்களுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாசன்.